Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாண்டியனுடைய கணக்கில் ஆயிரம் ரூபாய் கம்மியாக வருது. இதை பார்த்து பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, என்னைக்கே வராத உங்கள் சின்ன பையன் என்னுடைய கடைக்கு வந்தான், அதனால தான் ஆயிரம் ரூபாய் கம்மியாக இருக்குது, அவனை கூப்பிடு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, உன்னுடைய கணக்கில் ஆயிரம் ரூபாய் கம்மியாக வந்தால் கதிர் தான் எடுத்திருப்பான்னு நீங்கள் சொல்லுவீங்களா? எப்படிங்க நம்ம பசங்க மேலே நீங்கள் சந்தேகப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு, நான் செந்தில் மேலே கூட சந்தேகப்பட மாட்டேன், ஆனால் உன்னுடைய சின்ன பையன் கதிர் மேலே மட்டும்தான் எனக்கு சந்தேகமாகவே இருக்கு, ஒழுங்கா இப்போ கூப்பிடுறியா என்ன பண்ற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கதிர் வந்ததுமே, டே என்னடா கடைக்கு வந்தியே புதுசா இன்னைக்கு, என்ன ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போயிட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, என்ன நீங்களே கடைக்கு வா வான்னு கூப்பிடுறீங்க, கடைக்கு வந்தாலும் பணம் காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, ஓ இவ்வளோ நல்லா கடையிலேருந்து பணத்தை எடுத்துட்டு வந்துதான் என்கிட்ட கொடுத்துட்டு இருக்கியா, மாசம் ஆகுனா சொல்லுடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, இந்த பிரச்சனை பெருசாகுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்பா ஒருத்தர் பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்கலப்பா, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா தான் கொடுத்தாங்க, என் மேலதான்ப்பா தப்பு, நான் தான் அதிகமாக சொல்லிட்டேன் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயிலு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபோட்டோஸ் அமுச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாத்தியாப்பா சரவணன் தங்கமயிலும் எவ்வளோ அழகா இருக்காங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும், நல்ல புள்ளப்பா தங்கமயிலு, இவ்வளோ பெரிய ஹோட்டலில் அஞ்சாயிரத்துக்கு ரூம் புக் பண்ணிக்கிறாளே அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, அந்த பிரச்சனை என்னன்னு எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீனா இருந்துட்டு, இங்க பாத்தியா ராஜு, அஞ்சாயிரத்துக்கு இவ்வளோ பெரிய ஹோட்டலா, எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயிலோடைய அம்மா தங்கமயிலுக்கு கால் பண்ணி, இங்க பாரு தங்கமயிலு, உன்னுடைய புருஷன் அவ்வளோ பணத்துக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு, அம்மா அவங்க தம்பிக்கிட்ட தாம்மா அவ்வளோ பணத்தை கேட்டு அரேஞ்ச் பண்ணி இந்த ரூமுக்குள்ளவே நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயிலோடைய தங்கச்சி அவங்க அம்மா கிட்ட, அம்மா ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதும்மா, என்னைக்குதாம்மா நீ வீட்டில் சமையல் செய்வ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, வீட்டில் என்ன இருக்கு, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, காய் இல்லை, நான் மட்டும் என்ன பண்ணட்டும், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில அவங்க அம்மா கிட்ட, இங்க பாருங்கம்மா, எப்போ பாரு என்னுடைய புருஷனை பத்தி நீங்க குறை சொல்லிட்டே இருக்கீங்க, பாவம்மா அவங்களும் அவங்க கையில பணம் இல்லாத நான் கொஞ்ச நேரம் வெளியே நின்ற போது ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, நீங்க பாரு உன்னுடைய புருஷன் உன் பேச்சை கேட்குற மாதிரி நீ கொண்டு வர சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் யோசிக்கிறாங்க. இதோடு இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.